நடந்திருந்தது. ஆனால் அதில் வந்து இன்றைக்கு அர்ச்சுனா தான் அதை போய் இறங்கி வாங்கி இருக்கிறார், அதில் கதைச்சிருக்கிறார். அதில் அர்ச்சுனா சொன்ன ஒரு விஷயம் வந்து ஜனாதிபதி சொன்னதை அர்ச்சுனா சொன்னதை நீங்கள் எல்லாரும் கவனிச்சிங்களான்றது தெரியாது. 3000 பட்டதாரிகள் இருக்கணும் இன்றைக்குள்ள அவர் சொல்லியிருக்கிறார், நான் வந்து 30,000 வேலைகளை உருவாக்க போறேன். அதில் வந்து அவர் ஒரு அண்டர்லைன் போட்டு ஒன்று காட்டியிருக்கிறார், எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷன். அப்போ அதில் வந்து என்னென்னு சொல்லி அதைத்தான் நான் அன்றைக்கும் உங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், பட்டப்படிப்புன்றது வந்து வேறு. அந்த பட்டப்படிப்பில் நாங்கள் என்னென்ன படிப்பு அதில் வந்து நீங்கள் அந்த இப்போ இதை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு பிள்ளை கதை கேட்க சொல்லுது, நான் படித்தது ஃபைன் ஆர்ட்ஸ் டிகிரி, அது ஃபைனான்ஸ் அந்த மாதிரி விளங்குது, ஃபைன் ஆர்ட்ஸ் டிகிரி. அப்போ அந்த டிகிரியை வச்சுக்கொண்டு எனக்கு அதுக்குரிய தொழில் தராமல் வேறு தொழிலை தந்தால் நான் என்னென்று செய்கிறது? அது ஒரு நல்ல ஒரு கேள்வி ஒன்று, நீங்கள் அதை நோட் பண்ணி பார்த்தீங்களான்றா தெரியும். அப்போ இன்றைக்கு வந்து அநேகமாக அந்த ஹை எண்ட் கிராஜுவேட்ஸை தவிர மிடில் கிராஜுவேட் பிஏ பிஎஸ்சி படிக்கிற கிராஜுவேட்ஸுக்கு வந்து கூடுதலாக வந்து டீச்சர்ஸ் போஸ்ட்டும் கிளரிக்கல் போஸ்ட்டும் தான் அங்கே கொடுக்கப்படுறது. அப்போ அதுக்கான போஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யணும், முதல் இருந்த அரசியல்வாதிகள் வந்து அந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இல்லாமலே தங்களோட அரசியல் பின்னணி உள்ளாக்கள் தங்களோட இயக்கத்துக்கோ அல்லது தங்களோட கட்சிக்கோ சேர்ந்தாக்கள், அதை விட மற்ற மாதிரியாக வேலை கொடுக்குறாக்கள் எல்லாம் கொடுத்தாச்சு. அதால தான் இன்றைக்கு எங்களுக்கு தரமான வேலையாட்கள் அங்கே இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ப்ராஜெக்டை செய்கிறதுக்கு வந்து அதுக்குரிய கல்வி தகமையும் அதுக்குரிய ட்ரைனிங்கும் பயிற்சியும் இருந்தால் தான் அந்த ப்ராஜெக்டை செய்யலாம். அப்போ எங்களுக்கு அந்த அப்படியான ஆட்கள் இல்லாமல் அவைகள்ட்ட ப்ராஜெக்டை கொண்டு வா, உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டால் அதை செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு அதுக்கு அந்த நிறுவனங்கள்ல இருக்கணுமா? சரி, அப்படியே இல்லை. இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற பட்டதாரிகளை வச்சு கூட அதை நாங்கள் செய்ய போறோம்னு சொல்லி சொன்னா, இந்த பட்டதாரிகளுக்குரிய பயிற்சி முந்தியெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு என்ட்ரி லெவலுக்கு போனீங்கன்னா நீங்கள் படிப்படியாக உள்ளுக்குள்ளே போய் முன்னுக்கு வர்றதுக்கான ஒரு சான்ஸ் இருந்தது. இன்றைக்கு வந்து அந்த கட்டமைப்புகள் ஒன்றுமே இல்லை. அப்போ இதில் வந்து நான் என்னுடைய இதன்படி வந்து இப்போ இந்த யுத்த காலம் இருக்கலாம், யுத்த காலம் நடக்கல இந்த வெளிநாட்டில இருந்து படித்த பிள்ளைகள் போய் இலங்கையில வேலை செய்தவ, இலங்கையில இருக்கிற ஆட்களுக்கு உதவி செய்தவ, மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து போனவ, இங்க இருந்து அந்த காஸ்மெட்டிக் டிசைனர்ஸ் அவையில் வேலையெல்லாம் அங்கே போய் அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்குரிய உபகரணங்களை கொடுத்து அப்படியான வேலை திட்டம் எல்லாம் வந்து யுத்தத்துக்கு முதல் நிறைய நடந்தது. இப்போ அதே மாதிரி நாங்கள் வந்து திருப்பி ஒரு ரீசெட் அவுட் செய்ய வேண்டி இருக்குமோ? ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே பயிற்சி எந்த அளவில் இருக்கும்ன்றது எனக்கு தெரியாது. அடுத்ததா ஒரு விஷயம் ஒன்று நான் நேற்று பார்த்தேன்னா, நான் பிறகு நான் கதைக்க வரையில நேற்று சும்மா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஜாப் சர்ச் வெப்சைட் ஒன்றுக்கு போய் பார்த்தேன். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்குது ஸ்ரீலங்காவிலேண்டு.
அங்கே வேலை இருக்குது. இப்போ ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வேலை. இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்கு வர நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் விரும்பின வேலையை செய்யலை, நாங்கள் கிடைச்ச வேலையை செய்கிறோம். அதே மாதிரி வந்து அங்கே வேலை வாய்ப்புகள் வந்து நியாயமாக இருக்குது. அந்த வெப்சைட்டில் சும்மா போய் பார்த்தேன், அது நான் உள்ளுக்கு டீட்டெயிலாக போக இல்லை. கொழும்புல மட்டும் 3831 வேக்கன்சி இருக்குது. ஆனால் அதே அளவு யாழ்ப்பாணத்தில் இருக்காண்டா இல்லை, யாழ்ப்பாணத்தில் 279 வேக்கன்சிஸ் இருக்குது. எல்லாமே வந்து including odd job, data entry, proprietor part time, data entry அப்படியான வேலைகள் தான் இருக்குது. ஆனால் 65,000லேருந்து 75,000 சம்பளம் கொடுக்கணும். அப்போ இந்த வேலைகள் வந்து கிராஜுவேட்ஸுக்குரியதா அல்லது வந்து என்ட்ரி லெவல் பீப்புளுக்குரியதான்றது எனக்கு தெரியலை. ஆனால் நிறைய வேலை அங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, ஓட்டுநர் உட்பட நிறைய வேலைகள் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து எங்களோட படிப்புக்குரிய வேலையை தான் நாங்கள் செய்வோம்ன்ற ஒரு மென்டாலிட்டியை வளர்த்து கொள்வோமா இருந்தால் அதுவும் ஒரு தவறான ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்கணும். முதல்ல வந்து நாங்கள் வாழ வேணும். வாழ்கிறதுக்கு எங்களால் செய்யக்கூடிய வேலைகளை நாங்கள் முதல் செய்து கொண்டு அடுத்த லெவலுக்கு போகணும். இல்லை நீங்கள் அந்த அந்த பிள்ளைகள் சொல்லிக்கிறது சரியான கஷ்டமாக இருந்தது என்னன்னு சொல்லி சொன்னால் 5 வருஷமாக தாங்க பட்டப்படிப்பை முடிச்சு போட்டு வேலை இல்லாமல் இருக்கிற வேண்டும். அதில் ஒரு பிள்ளை சொல்லிச்சது, தான் மன்னார்ல இருந்து வாரத்துக்கு எனக்கு போக்குவரத்துக்கு கூட எனக்கு செலவுக்கு கஷ்டமாக இருக்காண்டு. இப்போ அப்படியான நிலைமையில தான் இன்றைக்கு அந்த பட்டதாரிப்பை நாங்கள் வெளிநாடுகளில் எங்களுக்கு படிக்கிறது வேறு விஷயம். இப்போ நான் இன்றைக்கு விரும்பினாலும் நான் இன்றைக்கு போய் ஒரு டிகிரி செய்யலாம். எனக்கு எந்த நாட்டில் வந்து அப்படியான வசதி இருக்குது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அப்படி இல்லை. அது வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், பப்ளிக் எக்ஸாமில் ஒரு கட் அவுட் மார்க்ஸ் எடுக்கணும், அதுக்கு பிறகு ஒரு சர்டன் பீப்புள் தான் யூனிவர்சிட்டிக்குள்ளே போகலாம். அப்படி படித்து வர்ற பிள்ளைகள் வந்து ஹோப்போட வெளியே வரைகள அது வந்து ஒரு வேதனைக்கான ஒரு விஷயம். அப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் அரசாங்கம்